அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றத்திற்காக டெல்லி ஜந்தர் மந்தரில் இன்றைய தினம் ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் வந்து நடைபெறுகின்றது. இந்த விழாவானது வெகு சிறப்பாக துவக்கத்துடன் வந்து ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கலந்து கொள்வார்கள் என்பதை நோக்கமாக அங்கு கருதப்படுகின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களை முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தைந்து காலகட்டத்தில் இருந்த அதே பட்டியலில் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் பிசி பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும். எங்களை தவறுதலாக சேர்த்து விட்டார்கள், அந்த தவறுகளை சரி செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் இருந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் வெகு திரளாக டெல்லி ஜந்தர் மந்தரில் ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம், உண்ணாவிரத நோன்பு, பட்டினி நோன்பு அதை இருந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு கவனம் தெரிவிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. துவக்கமாகவும் இது வெகு சிறப்பாக துவங்கி கொண்டு மக்கள் அனைவரும் ஆரவாரமாக வந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, தமிழக அரசு அந்த கோப்பு மனு பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று காலகட்டத்தில் இந்த மனு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் தமிழக அரசு பரிந்துரை செய்யாமல் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வஞ்சிப்பதை வஞ்சிப்பதை கருத்தில் கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் டெல்லி ஜந்தர் மந்தரில் ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
லேடிஸ் எல்லாம் அப்படியே வாங்க. இரு இரு ஒரு ஒரு நிமிஷம். வாங்கக்கா. அப்படியே வாங்க.
எங்க கூட எல்லாம் நிக்க மாட்டீங்களா? எங்க கூட நிக்க மாட்டீங்க. சரி. கேமராலாம் செட் பண்ணுங்கப்பா. மீடியா
தனியா தனியா எடுத்து போடுங்க. காசா பண்ணுமாங்க, போடுங்க, எடுத்து போடுங்க.